Ameen brother, mummy பால் கொடுக்கலன்னா கடிச்சு வச்சிரு, அப்படி இல்லைன்னா முடிய போட்டு பராண்டி எடுத்துரு. அதானே fan like done, thank you so much Ameen brother. விடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் என்ன ஃபேனை போட்டுட்டு இருக்கீங்க? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? என்ன பண்ணுறீங்க அமீன் பிரதர்? எழுந்திச்சிட்டிங்களா? காஃபி டீ எல்லாம் குடிச்சாச்சா? பால் பாட்டிலோட சண்டை போடுது பட்டர்ஃப்ளை. அங்கே பாருங்க. சரி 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 சரி, சண்டை போடாதலே. அமீன் பிரதர், சென்னை போயிட்டு கொண்டு இருக்கிறேன். Okay okay. அம்மாடி என் கை எப்பா தட்டி விட்டுட்டு போகிறத பாருங்க. சேட்டைக்கார பிள்ளையா இருக்கு, மண்டையில் தட்டவா சேட்டை பண்ணுறதுக்கு? ஆ, கையை பிடிக்குது பாருங்க. ஆ, எவ்வளோ சேட்டை, எவ்வளோ சேட்டை. ஏண்டா செல்லக்குட்டி அழகு தங்கம், அழகு தங்கம், ஏன் அழகு தங்கம், அழகு என்னடி தங்கம்? ஆறு தங்க பிள்ளை இது, ஆறு தங்க குட்டி இது. பிடிச்சிருக்குது பாருங்க பால் பாட்டில் பாருங்க எப்படி தட்டி விடுதுன்னு. சேட்டை அந்த அமீன் பிரதர் கூட சேராதன்னா அவங்க கூட சேர்ந்து அவங்க பேச்சை கேட்டு ஆ சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்க நீ. ஏன் அப்படி சேட்டை பண்ணுற? தட்டி தட்டி விடக்கூடாது, அடிப்பேன். அமீன் பிரதர் அமீன் பிரதர், கை கறி டேஸ்டாக இருந்தால் சாப்பிட்ரு, பிரச்சனை இல்லை. பட்டர்ஃப்ளை, உன்னோட கண்ணுக்கு எதிர்த்து
وأبواب العافية في الدين والدنيا والآخرة، إنك على كل شيء قدير.
எது மாட்டுதோ அதை கடிச்சு தின்னுரு. அப்படியாடா? அப்படியாடா?
اللهم اغفر لهم وارحمهم وأنصف الله حبشتهم ونور الله ضريحهم وتقبل الله حسناتهم وتجاوز الله عن سيئاتهم وغفر الله ذنوبنا وذنوبهم وجمع الله بيننا وبينهم في جنات النعيم.
ம் ம் சும்மாவே என் கையை கடிப்பான், கையை கடிப்பான். இங்கே வாருங்க, இங்கே வாருங்க. பாலை கொடுத்தா எப்படியா சண்டை போடுவாங்க? ஆ குட்டி குட்டி கோட்டி கூட்டி இங்கே வாரு, ரப்பரை கடிச்சுக்கிட்டு சட்டையான சட்டை,
اللهم اجعل قبورهم روضة من رياض الجنان ولا تجعل قبورهم حفرة من حفر النيران.
சட்டைக்கார குட்டி, சேட்டைக்கார குட்டி.
لا الله لا خوف عليهم ولا هم يحزنون.
வெளியே நடந்து இந்த கால்ல எல்லாம் அழுக்கு அழுக்காயிடுச்சு.
اللهم رب ارحمهما كما ربيانا صغارا.
குளிக்கிறியா?
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير سيدنا محمد وآله وأصحابه أجمعين.
அமீன் பிரதர், சிஸ்டர் ஏதும் சொல்ல மாட்டாங்க. ஆமாம், கையை கடிச்சா எதுவுமே சொல்ல மாட்டேன். என்னடா அமீன் பிரதர், மண்டையில் தடவிட்டாலும் அவங்க மண்டையில் இருக்க முடிய போற.
آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
பரண்டி விட்டுரு. நல்ல ஹேபிட்டாக சொல்லித்தர மாட்டீங்களா பிள்ளைக்கு? அன்பா இரு, மரியாதை கொடுன்னு. அது ஏற்கனவே பரண்டது, கையை கடிக்குது.
صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
ஆ கைக்கு கிடச்சதெல்லாம் முடிய பிடிச்சி இழுக்குது. ம் மூக்கப்பாரு, மூக்கப்பாரு, மூக்கு அந்த மூக்கை அப்படியே திரிய விட்டுருவேன் பார்த்துக்கோ. சேட்டை பண்ணேன்னா
صلى الله.
பால்.